நமக்கு மத்தியில் அலங்கரித்து காட்டப்படுகின்றது. அலங்காரம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், எப்படி கவர்ச்சியாக இந்த உலகத்தை காட்டினால் நாம் மெய்நிலை மறந்து அதன் பக்கம் சாய்ந்து விடுவோமோ, அது போன்ற ஒரு அலங்காரத்தை உலகத்திலே பெருமைப்பதாக காட்டப்படுகின்றது. நாம் மனம் மயங்கி அதிலே விழுந்து விடுகின்றோம். இந்த விஷயம் இப்பொழுது ஏற்பட்டது அல்ல. அல்லாஹ் தஆலா ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு சஜிதா செய்யும்படியாக ஷைத்தானுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு கட்டளை இடுகின்றான். அந்த கட்டளை இடுகின்ற போது ஷைத்தான் சஜிதா செய்வதற்கு மறுத்து விட்டான். என்ன காரணம் என்பதாக கேட்கப்படுகின்ற போது ஷைத்தான் சொன்னான், என்னை நெருப்பிலிருந்து படைத்திருக்கின்றாய், ஆனால் இந்த ஆதமை சாதாரண களிமண்ணிலிருந்து படைத்திருக்கின்றாய், நான் எப்படி அவருக்கு சஜிதா செய்வது என்பதாக கூறி ஷைத்தான் மறுத்து விடுகின்றான். அல்லாஹ் தாலா தன்னுடைய கட்டளைக்கு மாறு செய்ததினால் ஷைத்தானுக்கு சாபமிட்டு சொர்க்கத்தை விட்டு வெளியாக்கி உலகத்தின் பக்கம் தூக்கி வீசுகின்றான். அப்பொழுது ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே பேசினான். அல்லாஹ்விடத்திலே சவால் விடுகின்றான். என்ன செய்தான் தெரியுமா? லஉஸய்யினன்ன லஹும் ஃபில் அருள் வலஉகுவியன்னஹும் அஜ்மஈன். சவால் விட்டு வந்திருக்கான் ஷைத்தான் அல்லாஹ்ட்ட. லஉஸய்யினன்ன லஹும் ஃபில் அருள், எந்த படைப்பிற்காக வேண்டி என்னை தூக்கி எறிந்தாயோ, எந்த படைப்புக்கு நான் சஜிதா செய்யவில்லை என்பதற்காக என் மீது சாபமிட்டாயோ, அந்த படைப்பை இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ விட மாட்டேன். லஉஸய்யினன்ன லஹும் ஃபில் அருள், பூமியை அவர்களுக்கு அலங்கரித்து அலங்கார பொருளாக கவர்ச்சியாக காட்டிக்கொண்டே இருப்பேன். எதை பார்த்தாலும் அழகா தெரியும், எதை பார்த்தாலும் அழகாக தெரியும். உடுத்தக்கூடிய ஆடைகள், அணியக்கூடிய அபகாரங்கள், இருக்கக்கூடிய வசிப்பிடங்கள், செல்லக்கூடிய வாகனங்கள், எதை பார்த்தாலும் இந்த மனிதனுக்கு அழகாவே தெரிந்து கொண்டிருக்கும். காரணம் என்ன தெரியுமா? ஷைத்தான் அதை அலங்கரித்து காட்டுகின்றான். அல்லாஹ்விடத்திலே சவால், லஉஸய்யினன்ன லஹும் ஃபில் அருள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் இந்த மனித சமூகத்திற்கு நான் அலங்கரித்து காட்டுவேன். வல உகுவியன்னஹும் அஜ்மஈன், எல்லாருடைய சோழியும் மொத்தமா முடிச்சிடுவேன். ஷைத்தான் அல்லாஹ் சொல்றான். படை சைத்தானை படைச்சவன் அல்லாஹ் தான், சைத்தானை படைத்தவனும் அல்லாஹ் தான். அப்படி இருக்கின்ற போது அந்த சைத்தான் அல்லாஹ்விடத்தில் என்ன சொல்கின்றான்? வல உகுவியன்னஹும் அஜ்மஈன், இந்த மக்களுக்கு இந்த உலகத்தை அலங்கரித்து காட்டி இவர்களை முழுவதுமான வழிகேட்டில் ஆக்கிவிடுவேன், வழிகெடுத்து நாசமாக்கிவிடுவேன் என்பதாக ஷைத்தான் அல்லாஹ்விடத்தை சொல்லிவிட்டு வந்திருக்கின்றான்.
அதைத்தான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார், நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நமக்கும் தெரிகிறதா இல்லையா? எதை பார்த்தாலும் அழகாக. காரணம் இதுதான். நாம் நம்மை அவ்வப்போது சரிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவையாக இருக்கின்றதா அல்லது ஷைத்தானுக்கு பிடித்ததாக இருக்கிறதா என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தாலே நாம் நம்முடைய செயலை நாம் ஒழுங்குபடுத்திக் கொள்ள முடியும். நாம் எந்த அமலை செய்தாலும் இதை யாருக்காக வேண்டி செய்கின்றோம், இந்த அமலை செய்வதினால் என்னை படைத்த ரப்பு இதை பார்த்து சந்தோஷப்படுவானா அல்லது என்னுடைய எதிரியான விரோதியான ஷைத்தான் சந்தோஷப்படுவானா என்பதை பார்த்தாலே நாம் செய்யக்கூடிய அமல் எப்படிப்பட்டது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்தின் அமைப்பு இதுதான். அலங்காரமாக காட்டப்படும், நாம் மெய் மறந்து விடுவதற்குன்னா எல்லா ஏற்பாடுகளையும் செய்யப்படும். இருந்தாலும் நாம் தப்பித்துக் கொண்டோம் என்று சொன்னால் நாம் தான் உண்மையான அடியார்கள், முஹ்லிசீன், தூய்மையான அடியார்கள் நாம் தான். சைத்தான் அதையும் சொல்லி காட்டுகின்ற அல்லாஹ்விடத்திலே உலகத்தை அலங்கரித்து காட்டி இவர்களெல்லாம் வழிகேட்டில் ஆக்கிவிடுவேன் என்று சொல்லிவிட்டு சைத்தான் சிலர்களை என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று கைவிரித்து விடுகின்றான். அவர் யார் தெரியுமா? இல்லா இபாதக்க மின்ஹுமுல் முஹ்லசீன், உன்னுடைய அடியார்களிலே பரிசுத்தமான அடியார்கள், எதை செய்தாலும் உனக்காகவே செய்வார்கள், மன தூய்மையோடு செய்வார்கள், எந்த கலப்படமும் அதை கலந்துவிட மாட்டார்கள். சின்ன ஒரு சுப்ஹானல்லாஹ் சொன்னா கூட உனக்காக மட்டுமே செய்வார்களே, அப்படிப்பட்ட பரிசுத்த அடியார்களை என்னால் வழிகெடுக்க முடியாது சைத்தான் சொல்லியிருக்கின்றான். எல்லாவற்றையும் நான் வழிகேட்டில் ஆக்கிவிடுவேன் என்று சொல்லிவிட்டு என்னால் முடியாது யார் தெரியுமா? உன்னை உனக்காக அமல் செய்யக்கூடிய உன்னுடைய பரிசுத்த அடியார்கள் முஹ்லிசீன்கள், இவர்களை என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, இயலாது என்பதா ஷைத்தான் அல்லாஹ்விடத்தே கைவிரித்து வந்து விட்டான். அந்த முஹ்லிசீன்களாக நாம் இருக்கின்றோமா? நம்மை ஷைத்தான் வழி கெடுக்கிறான் என்று சொன்னால் நாம் முஹ்லிசீன்கள் அல்ல. எந்த அலங்காரமும் எந்த மாயும் நம்மை மயக்கவில்லை என்று சொன்னால், நாம் தெளிவாக அல்லாஹ்வுக்காக வேண்டி பரிசுத்த அடியார்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் முஹ்லிசீன்கள், நம்மை ஷைத்தான் வழிகெடுக்க முடியாது. இதுதான் அதற்கு அடையாளம். நாம் நம்மை சுய பரிசோதனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இஸ்லாஹுல் பாத்தின், அந்தரங்க பரிசுத்தம், அந்தரங்கத்தை ஒழுங்குபடுத்துதல். வெளிப்புறம் தோற்றம் என்பது எல்லோரும் அதை அலங்காரமாக ஆக்கிக் கொள்ளதான் விரும்புவார்கள்.
பொதுவாக மனிதனுடைய செயல்பாடுகள் எப்படி தெரியுமா? ஆடையிலே, தான் உடுத்திருக்கக்கூடிய ஆடையிலே ஏதாவது ஒரு அழுக்கு, ஏதாவது ஒரு கறை ஏற்பட்டு விட்டு என்று சொன்னால் இதை யாரும் பார்த்துவிடக் கூடாது, என்னுடைய ஆடையில் கறை இருப்பதை பார்த்தால் என்னுடைய மதிப்பு மரியாதை குறைந்துவிடும், என்னை இழிவாக பார்ப்பார்கள் என்பதற்காக உடனடியாக ஓடோடி சென்று அந்த கரையை நீக்குகின்றோம். ஏன்? யாரும் நம்மை குறைப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக. ஆனால் அந்தரங்கம், உள்ளத்தில் உள்ளத்தை அல்லாஹ் தஆலா பார்த்து கொண்டே இருக்கின்றான் என்றாவது யாராவது நினைத்திருப்போமா? என் உள்ளத்தில் நிறைய அழுக்குகள் இருக்கின்றது, கசடுகள் இருக்கின்றது, பாவத்தின் அடையாளங்கள் அடிச்சுவடுகள் இருக்கின்றது, இதையெல்லாம் என் ரப்பு பார்த்து கொண்டிருக்கின்றானே, அதை நான் அழித்துவிட வேண்டும் என்பதற்காக யாராவது நினைத்து முயற்சி செய்திருக்கின்றோமா என்று பார்த்தோம் என்று சொன்னால் அது ரிசல்ட் ஜீரோவா தான் இருக்கு. நாம அந்த உலகத்தை மயங்கி விட்டோமே. அந்தரங்க பரிசுத்தம் தான் அவசியம். வெளிரங்க பரிசுத்தம் என்பது மனிதனுக்கு இயல்பாக ஏற்படக்கூடிய விஷயம். ஆனால் அந்தரங்கத்தை யார் பரிசுத்தம் வைத்திருப்பாரோ, உள்ளத்தை யார் பரிசுத்தம் வைத்திருப்பாரோ அவர் தான் அல்லாஹ்வுடைய உண்மையான முஹ்லிசீன்கள். அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூய பரிசுத்தமான அடியார்கள். நாம் நம்முடைய வெளிரங்கத்தை, ஆடைகளை, வசிப்பிடங்களை, உணவு வகைகளை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எவ்வளவு முயற்சி செய்கின்றோம், நூறு சதவீதம் அதற்கான முயற்சி செய்கின்றோம். ஆனா உள்ளத்தை பரிசுத்தமா வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயத்திலே கொஞ்சம் கூட நாம் கவனம் செலுத்துவதே கிடையாது. இதனால தான் நாம் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகின்றோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். எனவே நம் உள்ளத்தை பரிசுத்தமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். உள்ளம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா அல்லாஹ் தாலா உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தையோ காசு பணங்களையோ பார்ப்பதில்லை. உங்கள் உள்ளத்தில் என்ன இருக்கின்றது, உங்கள் உள்ளத்திலே என்ன இருக்கின்றது, நீங்க என்ன அமல்கள் செய்கின்றீர்கள் என்பதை தான் அல்லாஹ் பார்க்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். எனவே எதை முக்கியமாக கருத வேண்டுமோ, எதை முக்கியமாக செய்ய வேண்டுமோ அந்த அந்தரங்க பரிசுத்தத்தை பற்றி நாம் கவலைப்படுவதும் இல்லை, நினைத்து பார்த்ததும் இல்லை. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன அமல்களாக இருந்தாலும் சரி, நாம் சொல்லக்கூடிய ஒரு சுப்ஹானல்லாஹ் என்ற வார்த்தையாக இருந்தாலும் சரி, உள்ளம் பரிசுத்தமாக நாம் இருந்து அந்த வார்த்தைகள் வெளியாக வேண்டும்.
இல்லை என்று சொன்னால் அந்த முஹ்லிசீன்கள் என்ற பட்டியலிலே நாம் வராமல் போய்விடுவோம். எப்பொழுது நாம் முஹ்லிசீன பட்டியலில் வரவில்லையோ ஷைத்தான் நம்ம ஈஸியாக வழிகேட்டில் ஆக்கிவிடுவான். இதுதான் ஷைத்தானுடைய உண்மையான விஷயம். நாம் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால், அந்தரங்கத்தை சுத்தமாக வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்காக வேண்டி எந்த அமலை செய்தாலும் அல்லாஹ் ஒருவருக்காக மட்டுமே என்ற எண்ணத்தை உருவாக்கி கொண்டோம் என்று சொன்னால் நாம் முஹ்லிசீன்களாக மாறிவிடுவோம். ஷைத்தான் நம்மிடத்தில் வரவே முடியாது, வழிகேட்டில் நம்மை ஆக்கவே முடியாது. இதுதான் நிதர்சன உண்மை. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, உள்ளத்தை நாம் பரிசுத்தமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிற காரணங்களை சொல்கின்ற பொழுது, இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூக மக்களுக்கு இந்த வேதத்தை ஓதி காட்டுவார்கள், கற்றுக் கொடுப்பார்கள், சட்டத்திட்டங்களை கற்றுக் கொடுப்பார்கள் என்று சொன்னதோடு மட்டும் இல்லாமல் ஒரு வார்த்தை இணைத்து சொல்கின்றான், வயுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துவார்கள். அல்லாஹ் பெருமானார் அனுப்பியதின் காரணத்தை ஒன்று என்ன தெரியுமா? உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது, அவர் உள்ளத்திலே அல்லாஹ்வை கொண்டு போய் சேர்ப்பது, ஈமான் என்ற ஒளியை கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு நான் அனுப்பி இருக்கிறோம் என்பதாக குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகின்றான். உள்ள பரிசுத்தம், உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும். அங்குதான் ஈமானின் நூர் ஒளி தங்கும். இல்லை என்று சொன்னால், உள்ளம் பரிசுத்தமா இல்லை என்று சொன்னால் நூர் அங்கு தங்காது, ஈமான் அங்கு தங்காது. அப்படியே ஈமான் இருந்தாலும் அதனுடைய உண்மையான அசராத்துகள் அது ஒருபோதும் வெளிப்படாது. என்ன அசராத்துகள் ஈமானுக்கு? என்ன அசராத்துகள்? உடல் உறுப்புகள் எல்லாம் ஈமானுக்காக வேண்டி ஈமான் எந்த செயலை செய்வதற்கு நாடுகின்றதோ அந்த செயலுடைய அசராத், அதோடைய பிரதிபலிப்பு என்பது ஈமானுக்கு இருக்க வேண்டிய அந்த அந்த பிரதிபலிப்புகள் இல்லாமலே போய்விடும். எனவே உள்ளம் என்பது பரிசுத்தமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த உள்ளம் பரிசுத்தமாக இல்லை என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய எந்த அமலுக்கும் அல்லாஹ்விடத்திலே ஒரு பெரிய மதிப்பை நாம் எதிர்பார்க்க முடியாது. மறுமையிலே அல்லாஹ் தஆலா சொல்லிவிடுவான், என்ன செஞ்ச? ஹஜ்ஜி செஞ்ச வந்திருக்கேன். ஹஜ்ஜை எதுக்கு செஞ்ச? உன்னை எல்லா மக்களும் ஹாஜின்னு கூப்பிடணும், உனக்கு தனிய மரியாதை அந்தஸ்து வழங்க வேண்டும் என்பதற்காக நீ செய்தாய். அது உலகத்தை உனக்கு கிடைத்து விட்டது, அதனுடைய கூலி என்னிடத்தில் எதிர்பார்க்காதே என்பதாக அல்லாஹ் சொல்லிவிடுவான். நவுதுபில்லா, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும்.
ஹஜ் மட்டுமல்ல, நாம் உலகத்திலே செய்யக்கூடிய எல்லா அமல்களுமே அல்லாஹ்வுக்காக வேண்டி இல்லாமல் அதில் ஏதேனும் ஒரு ஆசையை, நஃப்ஸுடைய அந்த சைத்தானியத்தை நாம் கலந்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே பெரிய மதிப்பை நாம் எதிர்பார்க்கவே முடியாது. ஹபா மன்சூரா, குர்ஆன் ஷரீஃப் எல்லாம் சொல்லி காட்டுகின்றான், பரத்தப்பட்ட புழுதியாக ஆகிவிடும் செய்யக்கூடிய அமல்கள். செய்யக்கூடிய அமல்கள் பரத்தப்பட்ட புழுதிகளாக, புழுதியெல்லாம் கண்ணில் பிடிக்க பா பார்க்கலாம், பிடிக்கலாம் முடியாது. வீடுகள்ல அந்த வாகனங்கள் செல்லக்கூடிய அந்த தெருவுக்குள்ள பார்த்தா தெரியும், அப்படி லேசா அப்படியே படிஞ்சிருக்கான் பட்டு மாதிரி. அந்த மாதிரி அல்லாஹ் ஆக்கிவிடுவான் என்பதாக குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டியே செய்கிறேன், என்னை படைத்த ரப்பு என்னை நேசிக்க வேண்டும், என்னை படைத்த ரப்பு நான் செய்யக்கூடிய இந்த அமலை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதற்குண்டான கூலியை மறுமையிலே எனக்கு வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். எனவே தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்ற போது வாத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ்னு சொல்றான். உங்க இஷ்டத்துக்கு நீங்க நினைச்சதுக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடாது, செய்ய முடியாது. இந்த ஹஜ் உம்ரா போன்ற அமல்களை லில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டியே செய்யுங்கள் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே தெளிவாக எடுத்து கூறுகின்றான். வாத்திம்மு, முழுமைப்படுத்துங்கள், பரிபூர்ணமாக ஆக்குங்கள், லில்லா, அல்லாஹ்வுக்காக மட்டும். அதுதான் ஹஜ் உம்ரா. இந்த உம்ரா செய்கின்ற போது நம்முடைய உள்ளத்திலே ஏதேனும் விஷயத்தை சைத்தான் போடுவான், கண்டிப்பா உருவாக்குவான். அவன் வேலையே அதுதான். சைத்தான் இருக்கிறானே, கெட்ட அமல்களை செய்ய வச்சு கெடுக்கிறது, இது ஒரு விதம். நல்ல அமல்களை செய்ய வச்சும் கெடுத்துருவான். அந்த போற சைத்தானுக்கு இருக்கு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம தான் நல்லது செஞ்சிட்டோமே, அப்ப நம்ம சைத்தான் நம்ம வழி கெடுக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். நம்ம எந்த நல்ல அமல் செய்யறோமோ அதை வச்சு அல்லாஹ் கெடுத்து விட்டுருவான். முகஸ்துதி, பிறரை பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுவான், அல்லது பெருமையை உண்டாக்கிடுவான். ஆ, நாம உம்ரா செஞ்சிட்டோம், காபாவை பார்த்துட்டோம், அங்க தொழுதுட்டோம், ஜம்ஜம் நீரை குடிச்சிட்டோம், மதீனாவுக்கு போயிட்டோம், நேரடி ரசூலுல்லாஹ்க்கு சலாம் சொல்லிட்டோம், அல்லாஹ் சிறப்பான அமலை செஞ்சிட்டோம், இப்படி ஒரு எண்ணத்தை உண்டாக்கிடுவான். எப்படி ஒரு எண்ணத்தை உண்டாக்கிட்டா சொன்னா அது பெருமை, தக்கப்புர். அதனால் அல்லாஹ் இடத்தில் அதற்குரிய கூலியை முழுமையாக எதிர்பார்க்க முடியாது. உண்மையா ஒரு அடியா யாரு ஒரு நல்ல அமலை செய்து விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே பணிந்து கேட்க வேண்டும், யா அல்லாஹ், நான் செய்த இந்த அமலை அங்கீகரித்துக் கொள், இதில் ஏதேனும் குறைகள் இருந்தது என்று சொன்னால் அதை மறைத்து மன்னித்து விடு என்பது கேட்பது நம்முடைய கடமை. எந்த அமலாக இருந்தாலும் சரி, குறையில்லாமல் நம்ம அமல் செய்ய முடியாது, குறையில்லாமல் நம்மால் அமல் செய்ய முடியாது. குறை ஏற்படுறது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்து அந்த குறைக்கும் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். காபாவை பார்க்க போகின்றீர்கள், அங்கு சென்று நிறைய துவா கேட்டுக்கொண்டே இருங்கள்.
நாங்கள் செய்யக்கூடிய ஒரு அமலும் பரிபூர்ணமானதாக இருக்க வேண்டும். குறிப்பாக அது உனக்கானதாக மட்டுமே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை, அந்த பக்குவத்தை எங்கள் கொடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே தொழுது கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த பக்குவம் வெகு சீக்கிரம் கிடைத்து விடாது. பொதுவாக ஒரு பூமி உலகத்தில் இருக்கு என்று சொன்னால் அந்த இடத்து நெல் அல்ல கோதுமை அல்ல ஏதோ நம்ம எதை நினைக்கிறோமோ அதை விளைவிக்கணும்னு சொன்னாக்கா நிறைய முயற்சி செய்யணும். அந்த இடத்த பக்குவப்படுத்தணும். அந்த பூமியை நம்ம எந்த விதையை போட போறோமோ அந்த விதைக்கு தகுந்தா போல் அந்த பூமியை நாம் மாற்ற.